Seeman பயந்து போயிருக்காரு, அதனால ஆதாரம் தர முடியல, வெளியில வந்து நிக்க முடியல. இத்தனை பேர் நிக்கிறோம்ல, வர வேண்டியதுதானே, வர தயாரா இல்ல. அதனால நாங்க என்ன சொல்றோம்னா, சீமான் பொய்களை எல்லாம் இனிமேல் பேசிக்கிட்டு இருந்தா அதை இது போன்ற போராட்டங்களின் பொழுதுதான் ஜனநாயக அமைப்புகள் கையாளுவார்கள். தமிழ்நாடு முழுவதும் அமைப்புகள் வந்திருக்கிறாங்க. எல்லாரும் சிறு தரப்பு தான் இங்க வந்திருக்கிறோம். நாங்க ஆறு வருஷத்துக்கு முன்னாடி திருச்சியில கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான கருஞ்சட்டை பட திரண்டு நின்னோம். அத்தனை பேர் திரண்டுனா சீமானால தாங்க முடியாது. மோடியை வச்சே பிஜேபினால இங்க பெரியாருக்கு எதிராக இந்த அரசியல் செய்ய முடியல. நீங்களாம் ஒரு சுண்டக்கா, உங்களெல்லாம் கையாளுறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிராது. இவ்வளவு காலத்து எதிர்ப்பு சந்திச்சது இல்ல, இப்ப சந்திப்பீங்க. நாங்க எப்படி எதிர்கொள்ளணுமோ உங்களை தேர்தலில் நாங்கள் அப்படி எதிர்கொள்வோம்.
சீமானுடைய வீட்டுல ஆதாரம் வந்து உங்ககிட்ட தான் இருக்கு, நீங்க வெளியிட மாட்டீங்கன்னு தான் எல்லாரும்.
அப்ப எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் அவர் வெளியே பேசினாரு? எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் சீமான் இதெல்லாம் பேசினாரு? ஆதாரத்தை நாங்க வெளியிடுறோம். நீ போய் சொல்லுவ, நாங்க ஆதாரம் தரணுமா? நான் இப்ப ஒண்ணு சொல்றேன், சீமானை பத்தி ஒரு விஷயத்த நாங்க சொல்றோம், நான் தானே ஆதாரம் தரணும். சீமானை பத்தி நாங்க ஒரு குறை சொல்ல நாங்க தானே ஆதாரம் தரணும். அப்ப இது பிஜேபி கார மாதிரி சங்கிப்பைய மாதிரி ஏதோ ஒரு ஆதாரம் அவதூறை சொல்றது, அதுக்கு ஆதாரம் கிட்ட தரமாட்டேன்னு ஓடிடுறது. சீமான் ஓடி போகாதே, உங்களது அரசியலை வீதி தோறத்தோட கையாளுவாங்க. வீதி தோற இந்த சின்ன பசங்களை எல்லாம், இந்த இளைஞர்களை
அவருடைய உருட்டுக்கட்டைகளோட ஆதரவாளர் இருக்காங்க. மதிய விருந்து பிரியாணிக்கெல்லாம் தடபுடலா ரெடி ஆயிட்டு இருக்கு.
இப்ப நான் ஒண்ணு சொல்றோம், சீமான் வீடு முற்றுகைன்னு பத்து நாட்கள் அறிவித்து நாங்க வந்திருக்கிறோம். இப்ப எங்களது கடையை முற்றுகையிடுறேன்னு போயிருக்கானுங்க. ஏன்னா நீங்க எல்லாம் வந்து துணிச்சலான ஆளுங்களா? சொல்லிட்டு நாள் குறிச்சு நேரம் குறிச்சு வாங்க. நாங்க நாள் குறித்து நேரம் குறித்து இடம் குறித்து வந்திருக்கிறோம். இதுல இருந்து தெரியாத யாருமே இல்லைன்னா கடையில பண்ணிப்பாங்களா? நாங்க நிக்கிறோம், வா, நாள் குறிச்சிட்டு வா, அன்னைக்கு நாங்க பாத்துக்கிறோம். சீமான் யாரும் இல்லாத கடையில போயிட்டு முற்றுகை போராட்டம் நடத்தக்கூடிய உன்ன மாதிரி கோலை இல்ல. நாள் சொல்லி தேதி சொல்லி நேரம் குறித்து இடம் குறித்து உன்னை எதிர்கொள்ள வந்திருக்கிறோம். நாள் குறிச்சிட்டு வா, நாங்க அன்னைக்கு எதிர்கொள்றோம். கோழை மாறி கோழையை போல இங்க துணிச்சல் இல்லாதவனாக முதுகெலும்பு இல்லாதவனாக நாங்க இங்க போராட்டத்துல இருக்கும் போது எங்க கடையை நோக்கி வருவீங்களா? எங்க தோழர் கடையை நோக்கி வருவீங்களா? நாள் குறிச்சிட்டு வாயா பாப்போம். நீ அவ்வளவு பெரிய துணிச்சலான ஆளா இருந்தா வா, நாள் குறிச்சிட்டு வா, எதிர்கொள்றோம் நாங்க. நான் உங்களை மாதிரி பயந்து போறவனு கிடையாது. மாணவன் அடித்தால் மீனவன் அடிப்பேன்னு சொல்லிட்டு, மீனவனை அடித்தால் மாணவன் அடிப்பேன்னு சொல்லிட்டு பதுங்கி போன கோழை அல்ல நாங்கள். பச்சை தமிழர்களாக நாங்க நிக்கிறோம். பதுங்கு குழிக்குள்ள ஒளிந்து கொள்ளக்கூடிய சீமான் நாள் குறிச்சிட்டு வா, நாங்க எதிர்கொள்றோம். யாரும் இல்லாத கடையில போய் நிக்கிறீங்களா? வெக்கமா இல்ல? வெக்கமா இல்ல? நாங்க நாள் குறிச்சுல வந்திருக்கிறோம், இடம் சொல்லிட்டு வந்திருக்கோம்ல, வா சீமான் வரட்டும். நாள் குறிக்கல, இடம் குறிக்கல, திருட்டுத்தனமாக கள்ளத்தனமாக கடைக்கு போய் யாரும் இல்லாத கடையில போய் முற்றுகை நடத்துறீங்களாடா? உங்களுக்கு எல்லாம் துணிவு இல்லையா? வீரம்னா என்னடா அது? நாள் குறிச்சு அறிவிச்சுட்டு வாங்கடா, நாங்க நிக்கிறோங்க, பாத்திரம் எவன் திரும்பி போறீங்கன்ட்டு. நாங்க இத்தனை பேர் நிக்கிறோம்ல, எவன் வந்தீங்க? எவன்டா வந்தீங்க?
எவன் வந்தீங்க கேட்டீங்கல்ல, பத்து பேர் வருவீங்களா இருபது பேர் வருவீங்களான்னு. வந்திருக்கோண்டா, வாங்க வெளியே. உன் தலைவனை வர சொல், தலைவனை வர சொல். கோழை மாதிரி பேடியை போல நாங்கள் இங்க போராட்டத்துல இருக்கும்போது அங்க முற்றுகை போடுவியா? நான் சொல்லிட்டு வா, நான் சொல்லிட்டு வா, நாங்க பாக்குறோம். நீ உண்மையாலுமே யோக்கியனா இருந்தா சீமான் நான் சொல்லிட்டு தேதி சொல்லிட்டு வா, அன்னைக்கு நாங்க கையாளுறோம். அதை பத்து நாளுக்கு முன்னாடி சொல்லிட்டு தானே வந்திருக்கிறோம். இந்த பயலுக பயந்த பயலுக, இந்த பயந்த இந்த வீர அரசியல் எல்லாம் மேடையோட பேச நிறுத்திக்கிறதா சீமானோட வேலை. இளைஞர்களை தூண்டி விடுற வேலை செய்யறாங்க. நாங்க எதிர்கொள்றோம். எங்களுக்கு பெரிய அச்சம் எல்லாம் இல்ல. நாள் குறிச்சிட்டு வரட்டும் சீமான், பாப்போம்.
நேத்து நீங்க பிரஸ் மீட் கொடுத்து முடிச்சோடனே இன்னொரு டீம் வந்து பிரஸ் மீட் கொடுத்தாங்க. தமிழ்நாட்டுல மாற்று மொழிக்காரங்க வந்து சீமானுக்கு எதிராக பிரச்சனை பண்றாங்க, தெலுங்கர்கள், மலையாளிகள், கன்னடர்கள் தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு கலவரத்தை பண்ண முயற்சிக்கிறாங்க, அதை தமிழ்நாடு அரசு கண்டிக்கிறாங்கன்னா நாங்க இறங்கி நாங்க பிரச்சனை பண்றோம்.
யார் மாற்று மொழிக்காரங்க பேர சொல்ல சொல்லுங்க பாப்போம்.
உங்க எல்லாரும் என்ன சொல்றாங்க? நேத்து வந்து
அவர் சொல்லிட்டு எதை அடிப்படையில் மாற்று மொழிக்காரங்க சொல்றாங்க?
அண்ணா கேமரா பாருங்கண்ணா.
அவங்க தமிழ்நாட்டுக்காரங்களா? தமிழுக்கு ஏதாவது போராட்டம் நடத்திருக்காங்களா? அந்த கூட்டத்தை எங்கேயாவது பாத்துருக்கோமா நாங்கெல்லாம்? இத்தனை போராட்டத்துல எங்கேயாவது அந்த மூஞ்சி எல்லாம் தெரிஞ்சிருக்குதா? தமிழ்நாட்டுக்காக தமிழக இவ்வளவு பிரச்சனை நடக்குது, இது வரைக்கும் போராட்டத்துக்கு எதுக்கு வரல? பிஜேபிக்கு எதிராக ரோட்டுக்கு வரல. இது வரைக்கும் அதற்கான எந்த போராட்டம் நடத்தாதவங்க எல்லாம் வந்து யார் தமிழை யார் தமிழை பிரிச்சுட்டு இருப்பாங்களாமா? இவங்களுக்கெல்லாம் ஜாதி சர்டிபிகேட் எல்லாம் கொடுத்துட்டு இருக்க முடியாது. இந்த மாதிரி பின்னாடி நாங்களே போராட்டம் நடத்தும் போது தனியார் போய் கடைக்கு போய் நிக்கிறானு இல்ல. இந்த மாதிரி பேடி பயல்கள், இந்த மாதிரி கோழை பயல்கள், இவர்கள் இது வரைக்கும் கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட மீனவனை இலங்கை கொலை பண்ணி இருக்குது. என்ன புடுங்கினாரு? நான் நேரம் அப்படியே கேக்குறேன், என்ன பண்ண நீ? பத்து மீனவனை கொண்டிருக்காங்க, நீ என்ன பண்ண நீ? இலங்கை தூதரகம் இங்கதான் இருக்குது, இலங்கையோட புத்தம் படம் எல்லாம் இங்கதான் இருக்கு, என்ன புடுங்குன நீ? சீமான் தான் பண்ணாரா? ஏன்னா நான் மீனவனை அடித்தால் மாணவனை அடிப்பேன் டயலாக் பேசினேன். பதினாலு வருஷமா இது வரைக்கும் பன்னெண்டு பேரை கொல்ல கொலை பண்ணிருக்கான் சிங்கள மீனவன், சிங்கள ராணுவம். என்ன பண்ண நீ? இந்த வீரமெல்லாம் எங்க கிட்ட தான் உங்களுக்கு கம்பெனி. தமிழன் நோக்கி தமிழனுக்கு எதிரான எல்லா வேலையும் செய்வார். விடுதலை புலிகளை, கைதான விடுதலை புலிகளை விஷ ஊசி போட்டு கொண்டுச்சு இலங்கை அரசு. அது ஐநா வரைக்கும் கொண்டு போனாங்க ஈழத்தமிழர்கள். இவர் என்ன சொன்னார்? சத்து ஊசி போட்டா சொன்னாங்க. ஏன் சத்து ஊசி வாங்கி சீமானுக்கு போடலாமா? சிங்கள அரசாங்க சீமான் சத்து ஊசி வாங்கி போடுங்க பாத்துருவோம். இந்த வீரம் இந்த பத்திரிகையாளர் பார்த்தா தம்பி நீ சொல்லு, ஆ நீ சொல்லு, நீ திருக்குறள் சொல்லு, இந்த டயலாக்ல நேரம் வாங்க சார். பத்திரிகையாளர் எதுக்கு வீரம் உங்களுக்கு எல்லாம்? நேரம் வாங்க, நிக்கிறோம், இங்க நிக்கிறோம்ல, வர வேண்டியதானே. பிஜேபி பொறுக்கி திங்கிறது தான். இப்ப அண்ணாமலை ஆட்கள் ஈரோடு தோறுத்து ஈரோடு இடைத்தேர்தல்ல சீமானுக்காக பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. நேரா பாத்துருக்கோம். அங்க இருக்க தோழர்கள் சொல்லியிருக்கிறாங்க, இது பிஜேபி காரன் பிச்சை எடுத்துங்கிறதுக்காக தந்தை பெரியாரை இழிவுபடுத்துறதா வேலை. வெக்கமா இல்லையா? என்ன சீமான் வெக்கமா பாருங்க. இது வரைக்கும் சீமான் ஏதோ காத்துல கதை சொன்னீங்க, ஏகே செவன்டி போர் ஆமக்கறி அரிசி கப்பெல்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க. இப்ப நேருக்கு நேரம் நாங்க நிக்கிறோம். நாங்களாம் கட்சிக்காரங்க கிடையாது. திமுக திட்டினா திமுக ஒண்ணும் பதில் சொல்லாது. ஆனா இயக்கத்தை ஒரு நிக்கிறோம், தந்தை பெரியார் வழியில வந்து நிக்கிறோம். நாங்கள் திமுகவிற்கு எதிராக போராடி இருக்கின்றோம், அதிமுக எதிராக போராடி இருக்கிறோம், ஏன் மோடி சர்க்காருக்கு எதிராக போராடி ஜெயிலுக்கு போயிருக்கிறோம், காங்கிரஸ்க்கு எதிராக போராடி இருக்கோம். நீ எல்லாம் ஒரு ஆளா? நான் கேக்குறேன், நீ எல்லாம் ஒரு ஆளா? வெறும் ஒரு சினிமா டயலாக் பேசுற உன்னை எல்லாம் ஒரு ஆளா நாங்க பாத்துருக்கோமா? நாங்க இங்க போட நடத்தும் போது பத்து பசங்களை வந்து கடைக்கு அனுப்புற, தனியா தோழர்கள் நடத்தக்கூடிய கடைக்கு அனுப்புறியே, இதுலயே தெரியல நீ எவ்வளவு கோழைன்னு.
சிவா மைக்கு வாங்க.
உனக்கு என்ன மரியாதை நாங்க தரணும்? பாத்துக்கோ, நம்ம நாங்க பாத்துக்கிறோம், நீ எங்க வரணும் பாத்துக்கோ. தேர்தல்ல நாங்க பாக்குறோம், நேரா ஈரோடு தேர்தலில் சீமானை நேருக்கு நேரா எதிர்கொள்றோம். சீமான் முடிஞ்ச பாப்போம்.
சார், இத்தனை வருடம் வழிகாட்டின்னு சொன்னாரு.
நான் இப்ப பிஜேபியோட கை கோர்த்துட்டு ஈரோடு இடைத்தேர்தலுக்காக பெரியாருக்கு எதிராக பேசுறாரு. அப்ப இதுக்கு பின்னாடி பிஜேபியோட கை கோர்க்கிற போது பிஜேபி பெரியார் சிலையை உடைக்கிறான்னு சொன்ன போது திருச்சியில முப்பதாயிரத்துக்கும் அதிகமான பேர் கருஞ்சட்டை படம் ஒன்று கூடணும். இன்றைக்கு பெரியாரை கொச்சைப்படுத்தும் பொழுது அதே பெரியார் உணர்வாளர் கூட்டமைப்பா இங்க ஆயிரக்கணக்கான பேர் இங்க வந்திருக்கிறோம். இதுதான் எங்களுடைய அரசியல். கட்சிக்கு அப்பாற்பட்டு நாங்க நிக்கிறோம். இனி பெரியாரையோ பிரபாகரனையோ இழிவுபடுத்திட்டு எல்லாம் சீமான அரசியல் பண்ண முடியாது. பிரபாகரனை இழிவு செய்ததற்கு அன்றைய கண்டித்திருக்க வேண்டும். நாங்க பண்ண தப்பு தான், அன்னைக்கு விட்டு பார்த்துட்டோம், இப்ப வைக்கிறோம், பாக்குறோம். இப்பதான் அவரை பத்தின எல்லா உண்மையும் வெளியே வருது இல்ல, என் கட்சிக்காரன் கிடையாதுன்னு சொல்லி அறிவிச்சிட்டாரு. இவரை விட தமிழ்நாட்டினுடைய சாவர்கரா தான் நாங்க பாக்குறோம். எல்லாத்துக்கும் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுக்கிறது, உடனே கட்சிக்காரன் இல்லைன்னு சொல்லக்கூடிய எச் ராஜாவினுடைய மறு வடிவம் தான் சீமான். வேற ஒண்ணும் கிடையாது.
சார், இறுதியா ஒரு கேள்வி. ஜான் பாண்டியன் வந்து ஆதரவு தெரிவிச்சாங்க. இது வரைக்கும் நடந்த கான்ட்ரவர்சியில எல்லாருமே சீமானுக்கு எதிராக தான் பேசியிருக்காங்க. கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமியா இருக்கட்டும், அன்புமணி ராமதாஸா இருக்கட்டும், எல்லாருமே சீமானுக்கு ஆதரவு தெரிவிக்கல. பாஜக தரப்புல இருந்து ஆதரவு வந்தது. முதல் முறையாக ஜான் பாண்டியன் ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. அதற்கு ஆதரவாக சீமான்
தமிழ்நாட்டிலே பெருந்தரப்பான அரசியலை கட்டுப்படுத்தக்கூடியவர்கள், வழிநடத்தக்கூடியவர்கள் எல்லாம் பெரியாரை ஆதரித்து நிற்கிறார். அதுதான் செய்தி. அது வேற ஒண்ணும் கிடையாது. என்ன பண்ணாரு? அதிமுக எதிராக பேசியிருக்கிறார். ஜெயலலிதா பேரை பத்தி என்ன பேசினாரு? இரண்டு ஆண்களுக்கு நடுவில் ஒரு பெண் படுத்திருக்கிறாள் என்று மெரினாவில் இருக்கக்கூடிய அந்த அவர்கள் புதைக்க ஆம்பளை நடுவில் பொம்பளை படுத்துன்னு பேசுற இவ்வளவு இழிவா பேசக்கூடிய ஒரு நபர், இவரை பார்த்துட்டு எப்படிங்க அமைதியா இருக்க சொல்றீங்க? எல்லாரையுமே கொச்சைப்படுத்தி இழிவுபடுத்தக்கூடிய ஒரு கீழ்த்தரமான ஒரு நபரை நிச்சயமாக அரசியல் நேருக்கு நேரம் நாங்க எதிர்கொள்றோம். சீமான் சொல்றேன், சீமான் எங்களை எதிர்த்து பண்றதா நாள் குறிச்சு நேரம் குறிச்சு வாங்க, இடம் குறிச்சு வாங்க, எதிர்கொள்றோம்.
Okay sir. Okay.
நாங்களெல்லாம் நாள் குறிச்சுட்டு இந்த தேதியில வர்றோம்னு சொல்லி பத்து நாளைக்கு முன்னாடி பிரஸ் மீட் வச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் இதை உறுதிப்படுத்திட்டு அறிவிப்பு வெளியிட்டு போஸ்டர் ஒட்டிட்டு எல்லாரும் இங்க திரண்டு இருக்கும் பொழுது கோழை பயலுக மாதிரி ஒரு தோழருடைய கடைக்கு போய் முற்றுகையிடுறேன்னா உன்னை நான் என்னன்னு சொல்ல? யோ, இதான் உன்னுடைய வீரமா? நான் கேக்குறேன். ஒரு தோழனுடைய கடை, ஏழை தமிழனுடைய கடை, அங்க போய் முற்றுகையிட்டு உன் வீரத்தை காமிக்கிறீங்களே. நான் இங்க நிக்கிறேன், வாங்க வெளியே. சீமான் வர சொல்லுங்க. ஏன் போய் ஒளிஞ்சு கிடக்குறாரு? வீழ்ந்து விடாத வீரம் மண்டியிடாத மாறன்னு சொன்னால வர வேண்டியதானே? நாங்க நாள் குறிச்சு வந்திருக்கோங்க, தேதி குறிச்சு வந்திருக்கிறோம், இடம் சொல்லிட்டு வந்திருக்கிறோம். அப்படி வர சொல்லுங்க. உண்மையாலுமே உண்மையாலுமே அவர் அவர் மொழியில சொல்றேன், நல்ல அப்பா அம்மாக்கு பிறந்தவனா வா வா. நல்ல அப்பா அம்மாவுக்கு பிறந்தவனா நேரம் குறிச்சு நேரம் குறிச்சு வா. நிக்கிறோம் நாங்க, வர்றியா? நான் நிக்கிறேன், thirumurugan நிக்கிறேன். நான் தான் அறிவிச்சோம், நான் தான் அறிவிச்சேன், நான் நிக்கிறேன் இங்க. நான் அறிவிச்சேன், நான் நிக்கிறேன், அறிவிச்சுட்டு வா.
தமிழ் தேசியத்தை மடமாற்றம் செய்கிறார் thirumurugan
அவருக்கு தமிழ் தேசியம் என்னன்னு தெரியாதுங்க. தமிழரசன் வைத்த நான்கு ஐந்து கோட்பாடுகள்ல ஒன்ன சொல்ல சொல்லுங்க பாப்போம். தமிழரசனை தோழர் தமிழரசனை தேங்காய்ச்சின்னு இழிவுபடுத்துற நபர் இருந்தால் அவருக்கு தமிழ் தேசியம் என்ன தெரியும்? பேச சொல்லுங்க பாப்போம். மேடையில நாங்க பேச தயாரா இருக்கோங்க. யோகியனா நேரம் வர சொல்லுங்க. நேர்மையாக அரசியல் தெரிஞ்சா வர சொல்லுங்க.
பெரியார் குறித்து
பெரியாரை தெரிஞ்சவங்க நாங்க வைக்கிறோம். பத்திரிகையாளருக்கு என்னங்க தெரியும்? பத்திரிகையாளர் பேட்டி எடுக்க வந்திருக்கிறாங்க. நான் உங்ககிட்ட சீமானை பத்தி கேட்க முடியுமா? இல்ல இல்ல. அப்ப பத்திரிகையாளர் சந்திப்புல பெரியாரை பத்தி பேசுனீங்கல்ல, பத்திரிகையாளர் கொடுங்க இதான் ஆதாரம்னு சொல்லிட்டு. இல்ல இல்ல, பத்திரிகையாளர் வரைக்கும் தரல இல்ல அவரு. ஆக தோழர்களே, இது வந்து நாடகமா நடிச்சிட்டு இருக்கிறார். நீதிமன்றத்துல சொல்ற, ஏன் இத்தனை நாள் கழிச்சு நீதிமன்றம் தரேன்னு சொல்லணும்? இப்ப சொல்ல வேண்டியதானே? அவர் நண்பர் அண்ணாமலை சொல்லியிருக்காரு, வாங்கி தர வேண்டியதானே? எச் ராஜா சொல்லியிருக்காரு, வாங்கி தர வேண்டியதானே? இவங்க எல்லாம் நம்பி போய் நிக்கிறாரு, அங்கேயே போட்டு பாத்துக்கலாம்.
தமிழ்நாட்டோட சாவர்கர்னு சொல்லிருக்கீங்க, உங்களை வந்து ஆரிய கூலின்னு அவர் சொல்றாரு.
எந்த வகையில் ஆரைக்குடி எங்களை சொல்ல முடியும்? எந்த வகையில சொல்ல முடியும் எங்களை? அர்ஜுன் சம்பத் என்ன சொல்றாரு? இவங்களுக்கு ஸ்கெட்ச் போடுவேன்னு சொல்றாரு. அப்படி ஸ்கெட்ச் போடுற வேலையை வந்து சீமான் வந்து சீமான் மேல போட்டிருக்காரு அர்ஜுன் சம்பத். அர்ஜுன் சம்பத்தை பார்த்தா கட்டி பிடிக்கிறது, அண்ணாமலையை பார்த்தா கட்டி பிடிக்கிறது வெக்கமா இல்லையா? ஒரு வடநாட்டாங்கட்சி கூட கைகோர்த்து நிக்கிறது, கொஞ்சம் கொலா வர்றதுக்கு இந்த கட்சியில இத்தனை பேர் நிக்கிறீங்களே. இளைஞர்களை தயவு செஞ்சு இந்த ஆளோட பித்தலாட்டத்தை தெரிந்து கொண்டு வெளியில் வாருங்க.
தோழர், அவர் பின்வாங்குற மாதிரி தெரியல. இதுக்கு பிறகு போராட்டத்தை எப்படி தீவிரப்படுத்த போறீங்க?
பின்வாங்கிட்டு இருக்காருங்க, எங்க வெளியிலயே வரல, ஆதாரத்தை சொல்லல. இப்ப நாங்க முற்றுகையிடுறோம், இத்தனாயிரம் பேர் வர்றோம், நீதிமன்றத்தில் தருகிறேன். ஏன் வெளியில வந்து கொடுத்தா என்ன ஆகும்? தூக்கில போட போறோம். ஆதாரத்தை கொடுங்க சார். ஆதாரம் இருந்தா தான் தருவாரு. முதல்ல அவர் புஸ்தகமே படிக்காத ஆளுங்க, தற்கூரிங்க இந்த ஆளு, வேற ஒண்ணுமே கிடையாது. தமிழ்நாட்டினுடைய தற்கூரி, தமிழ்நாட்டினுடைய சாவர்கர். மன்னிப்பு குறித்து தேதி குறித்து வந்திருக்கிறோம். நானே நேரா வந்திருக்கிறேன், வர சொல்லுங்க.
நன்றி.
நன்றி.